முதல் முதல் இளையராஜா ஐயா அவர்களுக்கு நீங்கள் வாசித்த பாடல் என்ன? ஆ
சொல்லு முள்வேலியா முல்லை போவாதுண்மை கொஞ்சம் நில்லு அம்மாடியோ நீதான் இன்னும் சிறு பிள்ளை தாங்காதம்மா நெஞ்சம் நீயும் சொன்ன சொல்லை பூந்தேனே நீதானே சொல்லில் வைத்தாய் முல்லை.
எனக்கு கண்ணெல்லாம் அப்படியே ஒரு மாதிரி கலங்கி ஒரு மாதிரி ஆயிடுச்சு, கூஸ் பம்ப்ஸ் ஆயிடுச்சு எனக்கு.
சார் ஆக்சுவலாக ராஜா சார் வந்து எல்லாருமே செக் பண்ணுவார் சார்.
ம்
நாங்கள் என்ன வாசிக்கணுன்றது அது வந்து அந்த கார்வை கூட மாறாது.
ஆ
அது மாறினா கூட அவர் தெரியும்.
கண்டுபிடிச்சிருவாரு.
ஆமாம் ஆமாம்.
எந்த ஸ்ட்ரிங்கு எந்த இடத்துல எங்கே ஸ்ருதி மிஸ் ஆயிருக்குங்கிற அளவுக்கு ராஜா சார் கண்டுபிடிச்சு சொல்லுவார். நான் அந்த நாலாவது ரோவில் ரெண்டாவது வயலின் சுதி இல்லை, அதை கொஞ்சம் சுதி பண்ணுங்கன்னு சொல்லுவார். அந்த அளவுக்கு.
அடுத்த தலைமுறையாக வந்து நீங்கள் ரகுமான் சார் வாசிச்ச வாசு ஓகே, அதையும் நீங்கள் வாசிக்கிறீங்களா?
ஆ வாச சார், வாச வா சார், ஆமாம் சார், கண்டிப்பாக கண்டிப்பாக.
சின்ன சின்ன ஆசை, சிறகடிக்கும் ஆசை, முத்து முத்து ஆசை, முடிந்து வைத்த ஆசை.
ஓ my God. இப்போ நீங்கள் வந்து எம்எஸ்வி, அதுக்கப்புறம் இளையராஜா சார், அதுக்கப்புறம் ரகுமான் சார், இப்போ அதுக்கு அடுத்த தலைமுறை யா யாருக்கெல்லாம் வாசிச்சிருக்கீங்க?
வேறு யார்? நம்ம அனிருத் தான்.
அனிருத் வாசிக்கிறீங்களா?
ஆமாம், பின்ன
ஆ,
நீ தொட்ட இடமெல்லாம் எரிகிறது அன்பே போ, நான் போகும் நிமிடங்கள் உனக்காகும் அன்பே போ, இது வேண்டாம் அன்பே போ, நிஜம் தேடும் பெண்ணே போ, உயிரோடு விளையாட விதி செய்தாய் அன்பே போ.
அந்த டைமில் இப்படி வாசிக்க முடியாது.
அந்த காலத்து வாசிக்கிறா இருந்தா அந்த காலத்தில் வாசிக்கும் போது இந்த ப்ரெஷர் கொடுத்து வாசிக்கணும், அப்போ தான் மைக்கில் எடுக்கும்.
அனிருத் சார் ரெக்கார்டிங் போது ஏஆர் ரஹ்மான் சார் ஸ்டுடியோவில் ரெக்கார்டிங் மொத்தம் பதினாறு மைக் வயலின் செக்ஷன் மட்டும்.
அவர் வாசிச்சதில் நான் என்ன தெரிஞ்சுட்டேன்னா, அன்னைக்கு வாசிச்சதில் ஒரு ஆத்தென்டிக் இருந்தது, இப்படி தான் அப்படிங்கிற ஒரு ஒரு திமிரு, அப்படி ஒரு அப்படி ஒரு ஸ்டஃப் அதெல்லாம் இருந்தது.
ஆ ஆ
இன்னைக்கு சும்மா என்னமா ரைட் ஓகே அப்படின்னு வாய்ச்சா போகிறோம். அந்த மாதிரி இருந்தாலே அவங்க அதை பூஸ்டப் பண்ணி எங்கேயோ கொண்டு போய் நிறுத்திடுறாங்க.
கொண்டு போயிடுறாங்க.